இரு ப்ரௌனி. இன்னொரு குட்டி ஒன்று அடாப்ஷன் கேட்டிருந்தாங்க. முதல்ல ஒரு குட்டி அடாப்ஷன் கொடுத்துருந்தேன். அதெல்லாம் வீடியோ பண்ணல, ஏன்னா வீடியோ பண்ணுறதுக்கான டைம் இல்லை. கரெக்டாக அவங்க வந்தாங்க, வந்தோடனே அந்த குட்டி அடாப்ட் கொடுத்தாச்சு. அதனால் வீடியோ பண்ணல. ரெண்டாவது குட்டி கேட்டிருந்தாங்களா, அடாப்ஷனுக்கு இப்போ தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரியான வெயில், நான் ஒரு கையில் ஓப்பன் பண்ண முடியாது. நான் கட் பண்ணிட்டு அடுத்து சரியான வெயில் வந்திருக்காங்க, குடி தண்ணி வைக்கணும். ஆனால் எங்கள் வானரங்கள் பண்ணுற சேட்டைக்கு அளவே இல்லை. ப்ரௌனி ஒட்டிக்கிச்சு கம் ஆட்டம். சரி சரி சரி, லக்கி கண்டுக்கல. இவங்க தான் 3 பேர் தான் இருக்கு. பாப்பாமா பாப்பா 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 பாப்பா. சரி ப்ரௌனி, யார கோளாறுங்க எல்லாம் போட்டு வருத்தி எடுக்குதுங்க. இப்போ கால் பண்ணி உடனே கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, கேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்கள்கிட்ட முதல்ல சொல்லிட்டேன் எனக்கு உடம்பு சரியில்லைன்றது. அதனால் குட்டி இப்போ வெயிலில் வந்ததுனால கொஞ்சம் நேரம் அது பால் குடிக்கட்டும். ஏன்னா ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் வந்திருக்கால, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பிறகு நம்ம அவங்க கால் பண்ணி கூப்பிட்டு குட்டியை கொடுத்துடலாம். லக்கி வந்து பார்க்குறான், பால் கோசம் வந்து பார்க்குறான் அவன். இவங்களுக்கும் தெரியும், நிறைய குட்டி பார்த்துட்டாங்களா, அதனால தெரியும். ப்ரௌனி கொஞ்சம் ப்ரௌனிக்கு நல்லா பழகிடுச்சு. அம்மா நிறைய குட்டி கூட்டின்னு வரேன்னு. சரி ப்ரௌனி, பால் குடிக்க விடு, பால் குடிக்க விடுமா. சரி இறங்கு, பால் குடிக்க விடு. Good girl. குஷ்டி அப்பு போதுமா உனக்கு? போதுமா? குட்டி சுவிட்சு போடுறதுக்கோசம் கூப்பிட்டு வந்தேன். உள்ளே வச்சோம்னா வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பண்ணுற தொல்லைக்கு அந்த சுவிட்சு கூட போகாது. சரி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, புது இடம் இல்லைன்னு வெயில் வேறு அனல். ஏ சின்ன குட்டி, சுவிட்சு போடணும்னா சுவிட்சு போயிட்டு வாங்க. உள்ளே இருந்தா அவளுக்கு ஒன்று கொஞ்சம் ரெண்டு பேரும் நக்கி நக்கி உருளி ஆக்கிடுவாளுங்க. சீட் பாப்பா, புதுசாக இருக்குல்ல குரல், அதனால வாழாட்டுது. அவ லக்கியை பயமுத்துறா. ஏன்னா குட்டி ஆமா, யாரும் எதுவும் பண்ணிடக்கூடாதான். லக்கியை பயமுத்துறா. ஏய் பாப்பாவை என்ன பேசிட்டு இருக்க நீ, கம்முன்று. உள்ள உன் தொல்லை தாங்க தான் வெளியே கூட்டு வந்து விட்டுருக்கேன். அமைதியாக இருக்கு. புது இடம்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ செம வெயில், மண்டையை புழக்கிற அளவுக்கு வெயில் அடிக்குது. வீட்டு வீட்டுக்கு மரம் வச்சா நல்லா இருக்கும். யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்களே.
அடாப்ஷன் எடுத்து கொடுக்கறதுக்கு காரணம் வந்து ஸ்ட்ரீட்டில் அவங்க சாப்பாடு இல்லாமல், குடிக்க தண்ணி இல்லாமல், ஒரு சேஃப்டி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதுக்கு தான் அடாப்ஷன் எடுத்து கொடுக்குறோம்.
அபி உள்ள போலாம்.
வளர்க்குறவங்க அதுக்கு 3 நேரம் போடலினாலும் ஒரு 2 நேரம் போடல, ஒரு நேரமாவது அதுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு, குடிக்க தண்ணி, கொஞ்சோண்டு பாசம், நாங்களும் உன்னை பார்த்துக்குறோன்னு ஒரு தடவல் கொடுத்து ஒரு பேச்சு கொடுத்தாவே அது பெரிய பொக்கிஷமாக நினைக்கும் அந்த ஜீவன்கள்.
இந்த செல்லக்குட்டி, இந்தாடி, இந்தா பால் குடி.
அவ்வளோ அன்பான ஜீவன்கள் இவங்க. அடாப்ஷன் எடுக்கிறவங்க அது புரிஞ்சு அது வாழ்நாள் முழுக்க தன்னோட வச்சுக்கணும்னு எண்ணத்தோடு பார்த்து எடுங்க.
புது இடம் தான். இன்னும் மறுபடியும் ஒரு புது இடத்துக்கு போவேன். 2-3 இடம் சுற்றிக்கிட்டு தான் இருக்கணும்.
ஒன்று சொந்த வீட்டோடு இருக்கணும், இல்லை வீட்டில் பார்த்துக்க ஆள் இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
என்ன பண்ணுறது? இந்த கோழிக்கிட்ட வாழ அடிக்க போகுது.
அது இல்லையா நம்மளே பார்த்துக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையாவது இருக்கணும்.
இங்க பாருங்களேன். எங்கடி எங்க எங்க வாழ அடிக்க போகுது.
இப்போ நான் பார்த்துக்கலையே இத்தனை பேர்த்த அப்படின்னு போகும்போது நிச்சயம் முடியாது, யாராலையும் முடியாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் இல்லை.
அவங்க கொத்த மாட்டாங்க, இருந்தாலும் அந்த சேட்டைக்குள்ள போயிட்டு இருக்கு. எங்க ஓடி வருது ஸ்மெல் பார்த்து அதுக்கு தெரியுது.
எல்லாத்துக்காலையும் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண முடியும்.
ஆமா,
முடிஞ்சால் மட்டும் அடாப்ஷன் எடுத்துக்கோங்க. முடியலன்னா தயவு செஞ்சு இந்த குட்டிங்களுக்கு மனசில் ஒரு நம்பிக்கையை வடைச்சிட்டு அப்படி ரோட்டில் விட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. அது மனசே உடஞ்சி போயிடும். அந்த இடத்துல நம்ம மனசை வச்சு பார்க்கணும். நம்மளுக்கு அந்த நிலைமை நடந்தால் நம்ம எந்த அளவுக்கு நொந்து போவோம். அது யோசிச்சு பார்த்தா இந்த தப்பு செய்யவே மாட்டோம்.
அது கெட்டாம வச்சுட்டு வந்தியா?
அடாப்ஷன் எடுக்கிறவங்க ஸ்ட்ரீட் டாகோ இல்லை ப்ரீட் டாகோ யோசிச்சு எடுங்க. ஆசைக்கோ அழகுக்கோ எடுக்காதீங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். மேல் டாக் மட்டும் தான் வளர்க்கணும்னு இல்லை, ஃபீமேல் டாகும் வளர்க்கலாம். கொஞ்சம் டாக் லவர்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் ஃபீமேல் டாக்கும் லைஃப் கொடுக்கலாம். ஏன்னா அவங்க தான் வெளியே அதிக ஸ்ட்ரகிள் அனுபவிக்கிறது. இப்போ அழகிக்கெலாம் கேன்சர் வந்த காரணமே வந்து வெளியே பல மேல் வந்து அதோட சேர்ந்ததுனால தான் அந்த கேன்சர்ன்றதுக்கு வந்துச்சு. அப்படின்னு போகும்போது ஃபீமேல் டாக்ஸ்க்கு தான் மெயினாக நம்ம அடாப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
யாரும் மாட்டாங்க.
டாக் லவர்ஸால் முடிஞ்ச அளவுக்கு ஃபீமேல் டாக்ஸ் அடாப்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு வழியை பாருங்கள்.
எல்லாரும் உள்ள வச்சு லக்கி வச்சு மூடா. என்னன்னா லக்கி ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க அவங்க. அதெல்லாம் பயந்துக்கிட்டு லக்கி மட்டும் வெளிய விட்டுறது.
முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பண்ணுங்கள், மித்தவங்களையும் பண்ண சொல்லி கேளுங்க.
லக்கி அப்படியே அழைச்சிட்டு நீங்க லக்கி மட்டும் வந்து.
விருப்பம் படுறவங்க ஃபீமேல் டாக்ஸ் அடாப்ஷன் பண்ணி அதோட லைஃப்பை கரெக்ட் பண்ணாவே இந்த மாதிரி அதிகமாக ஸ்ட்ரீட் டாக்ஸ் வெளியே வந்து அதிகமாக உற்பத்தி ஆகி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கான ஒரு லைஃப் சேஞ்சாவது நம்மள மாதிரி டாக் லவர்ஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐயோ சேட்டை. குட்டியை உணி எடுக்கிறோம். நாங்கள் எப்பயுமே வந்தோடனே இந்த எடுத்துடுறது. எங்கே போனாலும் பாவம் குழந்தைங்க அவசரப்படணும்ல உனியில். ஆ செல்லக்குட்டி, ஆண்டி செல்லக்குட்டி, எங்கே இருக்கு மூஞ்சி? அச் அச். எங்கள் வாண்டங்கள்லாம் பக்கத்துலேயே சுற்றிட்டு இருக்குதுங்க.